ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்ட்டான ரொம்பவே காரசாரமான செட்டிநாடு ஸ்டைலில் எறா தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எறாவை வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணி அதோட தண்ணியெலாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம தொக்கு செய்யறதுக்காக தேவையான அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்காக அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிட்டு இது ஓரளவுக்கு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம இதில் உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு மூணு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சால்ட் உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. நான் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினேன். நான் ஸ்பீடு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வேக வேகமாக வதக்குற மாதிரி தெரியுது. இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் மூணு தக்காளி பெரிய தக்காளியை இந்த மாதிரி சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நாம் அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே தக்காளி உடஞ்சி வந்துடும். கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குத்தி குத்தி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டை தட்டி சேர்க்குறதா இருந்தால் நல்லா நைஸாக தட்டி சேர்த்துக்கோங்க. இல்லை பேஸ்ட்டாக சேர்க்குறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிறதுனால தான் சட்டி அடி பிடிக்காமல் இருக்குது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது நல்லாவே பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் நம்ம செலவு சேர்த்துக்கலாம். இதுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா நான் கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் யாராவது சேர்க்குற அளவுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையுமே ஒரு அரை நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நாம் எறாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியான குவான்டிட்டியில் தான் சேர்த்துருக்கேன். இது என் பசங்களுக்கு நான் லஞ்ச் பேக் பண்ணி தர்றதுக்காக கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் எறாவை சேர்க்குற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம்லாம் நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும்.
நம்ம எறாவை சேர்த்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் கைவிடாமல் கலந்து விடலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம கொதிக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்து அதையும் எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கிறதுக்காக ஒரு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வரும். இப்போது திறந்து பார்த்தோன்னா நல்லா கொதி வருது. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். நமக்கு இதே கன்சிஸ்டன்ட் போதும் அப்படின்னா நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லாவே எல்லா பக்கமும் கொதி வந்துருச்சு. ஓரளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நம்ம மிளகுத்தூள் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நாம் இதில் நல்லெண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி கலந்து சாப்பிட்றப்ப அதோட வாசனையும் மணமும் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் எறா தொக்கு ரெடி பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த எறா தொக்கை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றப்ப சூப்பராகவே இருக்கும். இன்னும் நீங்கள் சாதத்துலேயும் இதை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சாதத்தில் தான் சேர்த்து சாப்பிட்டேன். சூப்பராகவே இருந்துச்சு. பசங்களுக்கும் நான் கொடுத்து அனுப்பியிருந்தேன். பசங்களும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் வரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for supporting and keep supporting me.